திருவாசகம் திருச்சிற்றம்பலம். திருவுந்தியார் பதினாலு. வளைந்தது வில்லு விளைந்தது பூசல் உளைந்தன முப்புரம் உந்தி பர ஒருங்குடன் வெந்தவாறுந்தி பர ஈரம்பு கண்டிலம் ஏகம்பர் தங்கையில் ஓரம்பே முப்புரம் உந்தி பர ஒன்றும் பெருமுகை உந்தி பர தச்சு விடுத்தலும் காத்தாமடி இட்டலும் அச்சு முறிந்ததென்றுந்தி பர அழிந்தன முப்புரம் உந்தி பர உய்ய வல்லாரோரு மூவரை காவல் கொண்டெய்ய வல்லானுக்கே உந்தி பர இளமூலை பங்கனென்றுந்தி பர சாடிய வேள்வி சரிந்திடத் தேவர்கள் ஓடிய வாப்பாடி உந்தி பர உருத்திர நாதனுக்குந்தி பர ஆ ஆ திருமால் அவிபாகம் கொண்டன்று சாவாது இருந்தான் என்றுந்தி பர சதுர்முகன் தாத என்றுந்தி பர வெய்யவன் அங்கி விழுங்க தீரட்டிய கையை தரித்தான் என்றுந்தி பர கலங்கிற்று வேள்வி என்றுந்தி பர பார்ப்பதியை பகை சாற்றிய தக்கனை பார்ப்பது என்னே ஏடி உந்தி பர பனைமூலை பாகனு குந்தி பர புரந்தரனாரொரு பூங்கோயிலாகி மரத்தினில் ஏறினார் உந்தி பர வானவர் கோனென்றே உந்தி பர வெஞ்சின வேள்வி வியத்திர நாதலை துஞ்சிய வாப்பாடி உந்தி பர தொடர்ந்த பிறப்பற உந்தி பர ஆட்டின் தலையை விதிக்குத் தலையாக கூட்டிய வாப்பாடி உந்தி பர கொங்கை குலுங்க நின்றுந்தி பர உண்ணப் புகுந்த பகலோலி கோடாமே கண்ணை பறித்தவாறுந்தி பர கருக்கேட நாமெல்லாம் உந்தி பர நாமகள் நாசி சிரம்பிரமன் பட சோமன் முகம் நேரித்துந்தி பர தொல்லை வீணை கெட உந்தி பர நான்மறையோனும் மகத்து ஈயமான் பட போம்வழி தேடுமாறுந்தி பர புரந்தரன் வேள்வியில் உந்தி பர சூரியனார் தொண்டை வாயினில் பற்களை வாரி நேரித்தவாருந்தி பர மயங்கிற்று வேள்வி என்றுந்தி பர தக்கனாரன்றே தலையிழந்தார் தக்கன் மக்களைச் சூழ நின்றுந்தி பர மடிந்தது வேள்வி என்றுந்தி பர பாலகனார்கன்று பார்க்கடல் ஈந்திட்ட கோலச் சடையர்க்கே உந்தி பர குமரன் தன் தாதைக்கே உந்தி பர நல்ல மலரின் மேல் நான் மோகனார் தலை ஒல்லை அறிந்ததென்றுந்தி பர உகிரால் அறிந்ததென்றுந்தி பர தேரை நிறுத்தி மலையெடுத்தான் சீரம் இறைந்தும் இற்றவாருந்தி பர இருபதும் இற்றதென்றுந்தி பர ஏகாசம் இட்ட இருடிகள் போகாமல் ஆகாசம் காவல் என்றுந்தி பர அதற்கப்பாலும் காவல் என்றுந்தி பர அதற்கப்பாலும் காவல் என்றுந்தி பர. திருச்சிற்றம்பலம்.